இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ப்ராசஸரில் VDD power supply எப்படி ட்ராக்கை ட்ரேஸ் பண்ணுறது. இது வந்து பார்த்தீங்கன்னா SMT. இந்த SMTயில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக்கை ட்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் இதுலேயும் ட்ராக்கை ட்ரேஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராசஸருக்கு எப்படிலாம் பவர் சப்ளை எடுத்து எங்கெல்லாம் கொண்டு போயிருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அனுமானம் இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக ட்ரேஸ் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். இந்த அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். இப்போ இது ஒரு ப்ராசஸரு, இதுக்கு VDD power supply ட்ராக்கை ட்ரேஸ் பண்ணுறது மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு VDD power supply இங்கே பார்த்தோம் அப்படின்னா இந்த ப்ராசஸருக்கு பக்கத்துலேயே எல்லா கெப்பாசிட்டியை விடையும் அது மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். இப்போ இந்த ப்ராசஸரை பாருங்க, இந்த ப்ராசஸருக்கு பக்கத்தில் இருக்கிறதுலையே கொஞ்சம் பெரிய கெப்பாசிட்டராக இதுதான் இருக்கு. இப்போ இந்த கெப்பாசிட்டருக்கு பக்கத்துல இங்கே வந்து ரோம் இருக்கு. இது வந்து 25 சீரியஸ் ஃபிளாஷ் மெமரி. இந்த மெமரியுடைய 8வது பின்னு எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா VDD power supply. அப்போ இங்கே ப்ராசஸருக்கு என்ன VDD power supply போகுதோ அதே இது இங்கேயும் போகும். அப்போ நம்ம இந்த ஐசியுடைய VDDயை வச்சு நம்ம செக் பண்ணுறதுக்கு இப்போ காமனாக இதனுடைய VDD power supply வச்சு நம்ம செக் பண்ணிடலாம். இந்த கெப்பாசிட்டியுடைய நெகட்டிவ் எது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நான் கிரவுண்டை இங்கே வச்சுக்கிறேன். இப்போ இந்த கெப்பாசிட்டியுடைய கிரவுண்டு எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இப்படி வச்சு பார்க்கணும். கிரவுண்டோட கண்டினியூட்டியில் பவர் சப்ளை இல்லாமல் இப்போ நான் இங்கே டச் பண்ணுறேன். இந்த கெப்பாசிட்டியுடைய கிரவுண்டு இது. அப்போ ஆப்போசிட் சைடு தான் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கும், VDDயாக இருக்கும். இப்போ நான் இந்த 8வது பின் இருக்க இங்கே டச் பண்ணிவிட்டு இப்படி டச் பண்ணுறேன். அப்போ இதுதான் VDD volt. அப்போ இங்கே 3.3 வோல்ட்டு வருது அப்படிங்கிறத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா காட்டலை, ஏன்னா இது வந்து ரேம் வோல்ட்டாக இருக்கலாம், ரேம் வோல்ட்டுக்காக போகும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோர் வோல்ட்டும் போகும். அது இங்கேருந்து போகுது. அதை இன்னொரு நாள் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இதே மெத்தடு தான், அந்த ஐசியுடைய ஆப்ஷன் தெரிஞ்சுட்டு நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ இதனுடைய VDD power supply இந்த கெப்பாசிட்டி இங்கே வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம், இங்கேயும் போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இதுக்கு பவர் சோர்ஸ் எங்கேருந்து வருது? ஒன்று ரெகுலேட்டர்லேருந்து வரலாம், இல்லைன்னா இந்த மாதிரியா ஸ்டெப் டவுன் சாப்பர்லேருந்து வரலாம். இப்போ இந்த பாயிண்டில் நான் கண்டினியூட்டி வச்சுட்டு இங்கே வச்சுக்கிறேன். வச்சுட்டு இங்கே நான் டச் பண்ணுறேன்.
கண்டினியூட்டி வரலை. அப்போ இங்கிருந்து இதுக்கு டேரெக்டாக வரலை. அப்போ எங்கேருந்து வருது அப்படின்னா, இங்கே நான் கண்டினியூட்டியில் வச்சுட்டு இந்த ரெகுலேட்டரில் இங்கே நான் டச் பண்ணுறேன். இந்த இடத்துல காட்டுது கண்டினியூட்டி. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. அப்போ இங்கேயும் கண்டினியூட்டி இருக்குன்னா இங்கேருந்தே பவர் சப்ளை வருது. இது வந்து ஒரு ரெகுலேட்டர். இது 1118. இதில் டேரெக்டாக இந்த மாதிரியான ஐசியில் என்ன ஓல்டுன்னு அங்கே பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. இது 3.3 1.8 அப்படின்னு மார்க் பண்ணியிருக்காங்க. 1.8 இது ரேமுக்கு போகுது. 3.3 அப்படிங்கிறது இந்த ப்ராசஸருக்கான VDD, இந்த ரோமுக்கான VDD. அப்போ இங்கேருந்து வருதா? சரி, இப்போ இந்த ரெகுலேட்டருக்கு இங்கேருந்து பவர் சப்ளை வருது. அதனுடைய இன்புட் நம்ம டேட்டா ஷீட்டில் பார்த்தோம். இந்த மாதிரி பார்த்து கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து எங்கேருந்து போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மாதிரி எதாவது டச் பண்ணீங்க அப்படின்னா தெரிஞ்சிடும். கண்டினியூட்டி வருது பாருங்க. இதில் அதிகமாக ஸ்டெப் டவுன் சாப்பர் இல்லை அப்படிங்கிறதுனால ஈஸியாக ட்ரேக்கை ட்ரேஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து தான் இதுக்கு 5 வோல்ட், இங்கே வந்து 5 வோல்ட் ஜென்ரேட் ஆகுது. இந்த 5 வோல்ட் இங்கே வருது. இது 3.3 வோல்ட்டாக ஜென்ரேட் பண்ணி இது ரெண்டுக்கும் கொடுக்குது. அப்போ இதுக்கு பவர் சப்ளை எங்கேருந்து வருது அப்படின்னா, இதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெரிய கெப்பாசிட்டர் போட்டிருப்பாங்க. அதாவது கெப்பாசிட்டர் இந்த லெவலில் போயிடக்கூடாது. ஓகே, இந்த இதுக்கு பக்கத்தில் சின்ன லெவல்லாம் இருக்கும். அதை கண்டினியூட்டி வச்சு நேரடியாக செக் பண்ணுங்கள். கிரவுண்டோட இது மைனஸு, அப்போ இது ப்ளஸ்ன்னு பார்க்கணும். அந்த இடத்துல கண்டினியூட்டி வரல. நான் அந்த டெஸ்டாப்பை மைனஸில் வச்சுருக்கேன், வச்சுட்டு இங்கே வச்சுருக்கேன். இப்போ கண்டினியூட்டி காட்டுது. அப்போ இங்கே ப்ளஸ்ஸு ப்ளஸ் அப்படின்னா டேரெக்டாக ஏதாவது ஒரு டயோட்லேருந்து தான் வரும். இது எஸ்எம்பிஎஸ் உடைய டயோட்லேருந்து இங்கேருந்து வருது. அப்போ பவர் சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா பொறுத்த வரைக்கும் இது எஸ்எம்பிஎஸ் உடைய பிரைமரி. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது. இதுலேருந்து ஒரு ரெக்டிஃபையர், அதாவது இங்கே ஒரு டயோடு போட்டிருக்கு. இந்த டயோடுடைய அவுட்புட் இந்த இருக்கு இல்லையா, இதுலேருந்து இந்த ஸ்டெப் டவுன் சாப்பர் இது 5 வோல்ட்டாக கன்வெர்ட் பண்ணுது. இந்த 5 வோல்ட் டேரெக்டாக இந்த ரெகுலேட்டருக்கு போகுது. இந்த 5 வோல்ட்லேருந்து 3.3 வோல்ட் ஜென்ரேட் பண்ணி நேரடியாக இந்த ப்ராசஸருக்கும் இதுக்கு போகுது.